السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹ்வும் அவனது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசீஹத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, சஹாபிகள் சஹாபிகளில் அப்துல்லா என்ற பெயர் பலர்கள் வைத்திருந்தாலும் அதில் மிகச் சிறந்தவர்களை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா. அதன் அடிப்படையில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்து இரண்டு ஆண்டுகள் கழித்து இவர்கள் பிறக்கிறார்கள். மிகப்பெரிய அறிவாளி, சிறு வயதிலேயே சரியான அறிவாளியா இருந்தாங்க. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு மஜ்லிஸ்ல இருக்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வழக்கமா சஹாபிகள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறது உண்டு, ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுபோல சஹாபிகள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மரங்களில் ஒரு மரம் உண்டு, அந்த மரத்தின் இலைகள் உதிராது, ஆனால் அந்த அந்த மரம் மனிதர்களுக்கு ஒப்பானது, மனிதர்களுக்கு சமமானது. இன்ன மின ஷஜரி ஷஜரா லா யஸ்குது வரகுஹா மின் வரகில் ஃபஹிய கல் முஸ்லிம். சஹாபிகள் சஹாபிகள் இது கேட்கும்போது சஹாபிகள் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு மரத்தையும் சொல்றாங்க. ஒவ்வொரு சஹாபிகளும் ஒவ்வொரு மரத்தை சொல்றாங்க. ஆனா சஹாபிகள் சொன்ன எந்த மரமும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறுத்துடுறாங்க. அந்த அந்த மஜ்லிஸ்ல உமர் நாயகம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய சஹாபிகள் இருக்கிறாங்க. அந்த சபையெல்லாம் முடிஞ்சு போன பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன பின்னாடி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ச- உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொன்னாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி எனக்கு பதில் தெரியும், அங்க எல்லாம் பெரிய பெரிய சஹாபிகள் இருந்தனால எனக்கு சொல்றதுக்கு பயமா இருந்துச்சு, கூச்சமா இருந்துச்சு, அதனால நான் சொல்லல. அதுக்கு உமர் நாயகம் சொன்னாங்களா, நீங்க மட்டும் அதுக்கு பதில் அங்க வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சொல்லியிருந்தா இந்த உலகத்துல எனக்கு என்னென்னமோ கிடைக்கிறத விட, பேர் புகழ் பணம் என்னென்னமோ கிடைக்கிறத விட எனக்கு இது நான் பெருமையா நினைச்சுப்பேன். உமருடைய மகன் சிறு சின்ன பையன் தான், ஆனா அவன் பதில் சொல்லிட்டானே அந்த ஒரு பெருமை எனக்கு கிடைச்சிக்கும், அந்த பெருமை நீங்க சொல்லாம விட்டுட்டீங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்கன்னு சொல்லுவோம். வ- வரலாறுல வரும். உலகத்திலேயே ஒரு மனிதனுடைய வெற்றியை எந்தவித பொறாமையும் இல்லாமல் சந்தோஷப்படுவது ரெண்டே பேர் தான். ஒன்று பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள். இரண்டாவது ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள். பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, புலி எட்டு அடி பாஞ்சா அதன் குட்டி பதினாறு அடி பாயும். அதுக்கு நேரம் மாற்றம் இவங்க. உமர் நாயகம் அவங்களை பத்தி தெரியும் நமக்கு. உமர் நாயகம் ஒரு பக்கம் போனா ஷைத்தான் மறுபக்கம் போவான், கிட்ட வந்துட மாட்டான், பலத்தை இறக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வலிமையானவங்க, கோவக்காரங்க. அதுக்கு நேர்மாற்றம் இவங்க. எந்தவித போருக்கும் போக மாட்டாங்க, எந்தவித வம்புக்கும் போக மாட்டாங்க, எந்தவித பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. சஹாபிகள்லாம் அடிக்கடி கேட்பாங்களாம், ஏன் வரமாட்டேங்கிறியா, ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது, பின்னர் ஒரு காலம் வரும், நிறைய போர்கள் நடக்கும், கொலை செய்றவன் எதுக்கு கொலை செய்யறான்னு அவனுக்கும் தெரியாது. லா யத்ரில் காத்திலு லிமா கதல வலா யத்ரில் மக்தூலு ஃபீமா குத்தில. கொலை செய்றவன் எதுக்கு கொலை செய்யறான்னு அவனுக்கும் தெரியாது, கொல்லப்பட்டவன் தான் எதனால கொல்லப்பட்டான்னு அவனுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு குழப்பம் ஏற்பட்டு போர்கள் நடக்கும், சண்டை சச்சரவுகள் நடக்கும். அதனால நான் வந்து இந்த மாதிரி போர்கள்ல கலந்து கொள்வதுக்கு பதிலாக நான் வந்து இபாதத்தில் ஈடுபட்டு என் நன்மையை பெருகிக்கிற நான் விரும்புறேன் சொல்கிறாங்க. அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏகப்பட்ட ஹதீஸ்கள் அறிவிச்சுக்கிறாங்க. நமக்கு தெரியும், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அதிகமான ஹதீஸ் அறிவிச்சாங்க, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ் அறிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது ஆயிஷா நாயகி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்கள் அறிவிச்சுக்கிறாங்க. மூணாவது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை அறிவிச்சுக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய கிதாப்ல குறிப்பிடும் போது சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே சனது என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் தொடர் என்னிடத்தில் எது சிறந்தது என்று சொன்னால், உலகத்திலேயே இந்த சனது என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் தொடர் எது என்னது எது எனது இடத்தில் சிறந்தது என்று சொன்னால், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து அவர்களுடைய மாணவர் நாஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து அவர்களுடைய மாணவர் மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்த தொடர் தான் என்னிடத்தில் சிறந்தது என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய முஹத்திஸீன்களாகவும் இருந்துகிறார்கள்.
அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமா நேசின்னு சொல்லிக்கிறாங்க. இர்ஷாத் பாய் எனக்கு முன்னா- முன்னாடி பேசிட்டு போங்க சொன்னார், நமக்கு ஒரு ஆளை பிடிக்கும்னு சொன்னா அவங்க செய்யற மாதிரியே செய்வோம்னு சொன்னாங்களே இல்லையா? கிட்டத்தட்ட இவங்க வாழ்க்கையும் அப்படிதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெராக்ஸ், அவங்க வாழ்க்கை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தா எப்படி இருக்குமோ அதே போலதான் இவங்களும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு தடவை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ஒட்டகத்துல போயிட்டு இருக்கிறாங்க, பின்னாடி சஹாபாக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப போயிட்டு இருக்கும்போது போயிட்டு இருக்கிற வழியில திடீர்னு தலையை குனிஞ்சிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் குனிஞ்சிட்டு மேலே எழும்பி போனாங்களாம். அப்ப சஹாபிகள்லாம் ஒரே குழப்பம், ஏன் திடீர்னு குனிஞ்சு எழும்பிட்டு போறாங்க, எதுவுமே இல்லையே, மரம் மாதிரி எதுவும் இல்லையே, கிளைகளும் எதுவும் இல்லையே, மலையை தலையை தட்டுற மாதிரி. போய் கேட்டப்ப அவங்க சொன்னாங்களாம், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முன்னாடி ஒரு தடவை ஒட்டகத்துல போயிட்டு இருந்தேன், அவருக்கு பின்னாடி நான் உட்கார்ந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க ஒரு மரம் ஒண்ணு இருந்துச்சு, மர கிளைகள் இருந்துச்சு, அப்ப அவங்க குனிஞ்சு போனாங்க, அதனால நான் குனிஞ்சேன். நமக்கு தோணும், அதான் இந்த மரம் இப்ப இல்லையே, ஏன் இப்ப குனிறாங்க, இது விசித்திர விசித்திரமெல்லாம் இருக்குது அப்படின்னா. உண்மையிலேயே என்னவென்று தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்மூடித்தனமாக நேசித்தவர்கள், அவர்கள் மீது இஷ்கு வைத்தவர்கள், அவர்கள் மீது பிரியம் வைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே ஈமான் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி நம்ம ஈமான் கொள்ளணும். அல்லாஹ் குர்ஆன்ல தான் சொல்றான், சூரத்துல் பக்ராவிலே, ஆமினு கமா ஆமன் நாஸ், அந்த மனிதர்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். அந்த நாஸ் என்பது சஹாபாக்களை குறிக்கிறது. நீ சஹாபிகளை ஒ- ஒ- ஒதுக்கி வச்சு பார்த்தா எப்படி? ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு மஜ்லிஸ்ல இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, வந்து யா ரசூலல்லாஹ் ஒரு சட்டையை அன்பளிப்பா கொடுக்குறாங்க, ஹாதிஹி ஹதியா, ஒரு சட்டையை அன்பளிப்பா கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சட்டை ரொம்ப பிடிச்சு போச்சு. பிடிச்சு போனதால அந்த சட்டையை உடனே போட்டுக்கிறாங்க. அப்ப அந்த மஜ்லிஸ்ல இருக்கிற ஒரு சஹாபி எழுப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஆத்தினி, எனக்கு அதை தாங்க, ரொம்ப பிரியப்பட்டு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா ரஊஃபுர் ரஹீம் ஆச்சு, கொடுத்துட்டாங்க, சட்டையை கொடுத்துட்டாங்க. சட்டையை அவங்க வாங்கிட்டாங்க. அப்ப அந்த மஜ்லிஸ் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி மத்த சஹாபிகள்லாம் சொன்னாங்களா, மத்த சஹாபிகள் அவங்கள திட்டினாங்களா, அந்த சஹாபி திட்டினாங்களா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இங்க இருக்குதா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசையப்பட்டு போட்டாங்களே அந்த சட்டையை, ஒரு மூணு நாள் கூட போட விடாம டக்குன்னு வாங்கிட்டீங்களே, என்ன அவசரம், அவங்க என்னைக்கு கேட்டு தரமாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க, மறுத்துக்கிறாங்க, அவங்க ஆசைப்பட்டு போட்டாங்களே சொல்லும்போது அந்த சஹாபி சொன்னாங்களாம், அது உண்மைதான், ஆனா நான் எனக்கு எப்போ வஃபாத்து வரும்னு தெரியாது, நான் எப்போ மௌத்தாவும் தெரியாது, மூணு நாள் வரைக்கும் நான் இருப்பேனா தெரியாது, அதான் நான் வாங்கி போட்டுட்டேன். அவங்களோட ஈமான பாருங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பட்ட அந்த ஆடை இவர்கள் மேல் பட்டால், இவர்கள் அணிந்தால் கபர் அவர்களை தண்டிக்காது, கபர் அவர்களை நெரிக்காது. அப்படி ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். ஆமினு கமா ஆமன்னாஸ், அப்படி ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்றான். நீ சஹாபிகளை திட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான் இவன். முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, அவுலியாக்களையும் ச-, சாலிஹீன்களையும் திட்டிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சஹாபிகளை திட்டிட்டு இருந்தான். சஹாபிகளை திட்டுவது என்பது அவர்களை தவறாக பேசுவதல்ல, அவர்களை குறை சொன்னாலும் அது மிகப்பெரிய ஹராம். அஸ்ஹாபத்து குல்லுஹும் அதூல் வ பர்ருஹா குலூபன் வ அமக்குஹா இல்மன். சஹாபிகள் அனைவர்களும் நீதமானவர்கள், உள்ளத்தால் பரிசுத்தமானவர்கள், வ அமக்குஹா இல்மன், இல்முடைய விஷயத்தில் மிகவும் அறிவானவர்கள். அப்படிப்பட்ட சஹாபிகளை திட்டுவது மிகப்பெரிய பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். காலத்தில் சிறந்த காலம் என்னுடைய காலம், அதற்கு பிறகு அதற்கு த-, அடுத்த தலைமுறை, அதற்கு பிறகு அடுத்த தலைமுறை, சஹ-, சஹாபிகளின் தலைமுறை, சஹாபிகளின் காலம், அதுக்கு அடுத்து தாபீன்களின் காலம். அப்படிப்பட்ட பெரிய பெரிய இமாம்களுடைய நம்ம பின்பற்றி இருக்கிறோம். உங்களை போல டவுசர் இமாம்களை பற்றி நம்ம பின்பற்றி இருக்கல. நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, சஹாபிகளை இன்னைக்கு அசால்ட்டா திட்டிட்டு இருக்கிறான், குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு தெரியும், நம்ம எல்லாத்துக்கும் பொதுவா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஜும்மால ஹுத்துபா ஓதலாமா, ரெண்டு ஹுத்துபா ஓதலாமா ஒரு கேள்வி இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாதனால அது பித்ஆத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாதெல்லாம் பித்ஆத் ஆயிருமா? அப்படி சொன்னா ம-, இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத பொருட்கள் மிகப்பெரிய பித்ஆத்து தான். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபோன், ஃபோன்ல இருந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வண்டி வரைக்கும் எல்லாமே பித்ஆத்து தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து அஹ்லு பைத், அதுக்கப்புறம் அஹ்லு பைத், அஹ்லு பைத்துகளையும் திட்ட ஆரம்பிச்சுட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஸ-, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹிப்பூனி பிஹுப்பில்லா வஹிப்பு அஹ்ல பைத்தி பிஹுப்பி. அல்லாஹ்வின் நேசத்திற்காக என்னை நேசியுங்கள், அல்லாஹ்வின் நேசத்திற்காக என்னை நேசியுங்கள். என்னுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் எனது குடும்பத்தை நேசியுங்கள் சொல்றான், சொன்னான், சொ-, சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ அஹ்லு பைத்துகளை விட்டு வைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பம் என்ன பெரிய இதான் கேட்கிறான். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நமக்கு நல்ல இல்மையும் ஃபஹ்மையும் தந்து நமக்கு நல்ல ஆஃபியத்தையும் தந்து அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். பிஹக்கி ஹபீபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாஅத்தையும் பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.